சிஸ்டர்னு கேட்டதா சொல்லுங்க. உங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவோம். எங்க ஊர்ல அப்படிதான் சொல்லுவோம் அக்கா. அப்படியா? கட்டுவிரியன் சச்சின். நான் டைலாக் சொன்னோடனே சச்சின், அதுல தானே வரும் ஷாலினின்னு. ஓகே, எல்லோருக்கும் நன்றி, பாய். மீண்டும் சந்திப்போம். ஓகேம்மா, ஓகேம்மா, பாய்மா. ஷாலுமா. ஏ ஷாலுமா, கிட்ட வர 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 தெரியல, திடீர்னு காணாம போயிடுற. என்னடா பண்றது? மீன் சாப்பிடுங்க, மீன் சாப்பிட்டா மீனுக்கு நல்லதுல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஷாலினின்னு சொன்னோடனே எனக்கு அதுதான் அந்த படம் பேர் தான் ஞாபகம் வந்தது. ஏன்னா அதுல கியூட்டா இருப்பா. அந்த ஃபோன் பண்ணுவியான்னு கேட்கறது ஒரு சில விஷயம்லாம் அதுல நல்லா இருக்கும். அந்த வாய்ஸ் நல்லா இருக்கும் பேசுறது. என்ன சாப்பிட்டீங்க சங்கர் அண்ணா? நீங்க இன்னைக்கு ஒரு விஷயம் வீடியோஸ்ல பார்த்தேன்ல, தனியா சாதிச்சு, அது உண்மைதான் அது. ஆனா ரொம்ப நல்லா இருந்தது. உண்மை விஷயம்தான் அது. எப்படி எங்க இருந்தா எடுக்கிறீங்கன்னே தெரியல. ஓகே சார், மீண்டும் சந்திப்போம். ஸ்டிச்சிங் ஒர்க் ஓகேண்ணா, ஓகேண்ணா, பாய் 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 அண்ணா. சொல்லிட்டேன் நான். ஆமா, கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் கோமதி. வேற எதனா ஒரு ஹீரோ பேர் சொல்றேன், கரெக்டா சொல்றீங்களா? இல்ல ஒரு மூவி பேர் சொல்றேன், சொல்றீங்களா? நீங்க லேட்டாகி படிக்கிறீர்கள். இல்ல, லேட்டா தான் மெசேஜே வருது. எனக்கு ஸ்லோவா தான் வருது, கமெண்ட்டா எனக்கு ஸ்லோவா தான் வருது. இன்று பாசி பயிர் அப்புறம் புடலங்காய் பொரியல். சூப்பர். வாங்க சாப்பிடலாம் சார். கண்டிப்பா வரேன் நான், ஒரு நாள் கண்டிப்பா வருவேன். நான் வந்து வெஜிடேரியன் நான் சாப்பிட்ற மாதிரி வரமாட்டேன், நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி தான் வருவேன். கண்டிப்பா ஒரு நாள் வருவேன், சரியா? சொல்லிட்டு வரேன். லைவ் க்ளோஸ் பண்ண போறேன். இன்னைக்கு 1 ஹவர் எப்படி போச்சுன்னே தெரியல, கடகடன்னு ஓடிடுச்சு. இன்னைக்கு டியூஷன் ரெண்டு பேருக்குமே இருக்குது.
நீங்க ஒரு விகடகவி மகளா? ஆமா, மகள், விகடகவி மகள். அப்படி தெரியுதா சிஸ்டர்? நீங்க விடலியோ வெண்டைக்காய் பொரியல், சப்பாத்தி, நைட்டுக்கு ரசம் அக்கா. ஆஹா, இருங்க சிஸ்டர். எங்க வீட்லயும் ஓகே ஓகே சிஸ்டர், எங்க வீட்லயும் வெண்டைக்காய் பொரியல், சப்பாத்தி, நைட்டுக்கு ரசம் அக்கா. எல்லோருக்கும் கோல்ட் ஆயிடுச்சு அக்கா, அதனால ரசமா? நைட்டுக்கு ரசம். ஓகே ஓகே. ஆமா, இப்ப கிளைமேட் சேஞ்ச் ஆகும், எல்லாரும் கொஞ்சம் பார்த்துருங்க. மாசமா இருக்கிறவங்க, ப்ரெக்னன்சியா இருக்கிறவங்க ஃப்ரூட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் 3 மணிக்குள்ள எடுத்துக்கோங்க, அதிகமாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து சுட தண்ணியே தொடர்ந்து குடிங்க. இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சூடாக தண்ணி குடிச்சா குழந்தைக்கு போய் எஃபெக்ட் ஆகும்னு அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். எனக்கு பொறுத்த வரைக்கும் குழந்தைக்கு வந்து நம்ம வந்து பிளட்டு மட்டும்தான் போகும். அதனால எவ்வளோ சூடாக குடித்தாலும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ரொம்ப சூடாக குடித்தா கொஞ்சம் ஜஸ்ட்டு டக்குன்னு ஜீரணம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குடிக்கலாம், தண்ணி வாமா குடிக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதனால கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. எல்லாருக்குமே வயசானவங்க கொஞ்சம் கிளைமேட்லாம் மாறுது, நிறைய சுடு தண்ணி குடிங்க, பார்த்து சாப்பிடுங்க. 3 மணிக்கு மேலே ஃப்ரூட்ஸ் எடுத்துக்காதீங்க, அது நல்லது கிடையாது. எப்பவுமே எடுத்துக்கவே கூடாதான். I am waiting, I am waiting அப்படின்றீங்களா? ஓகே ஓகே அண்ணா, பாய் பாய். மீண்டும் ஈவினிங் சந்திப்போம், இல்லை நைட்டு சந்திப்போம். ஓகேவா? பாய். தொடர்ந்து என்னோட வீடியோலாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.